தமிழ்நாடு போக்குவரத்து காவல்துறை மற்றும் தொண்டு நிறுவனங்கள் இணைந்து நடத்திய சாலை பாதுகாப்பு மற்றும் விபத்தின் போது செய்ய வேண்டிய முதல் உதவிகள் குறித்த விழிப்புணர்வு பேரணி படூர் ஊராட்சியில் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட படூர் முதல்நிலை ஊராட்சியில் அலர்ட் தொண்டு நிறுவனம், தமிழ்நாடு போக்குவரத்து காவல்துறை போர்டு நிறுவனம் இணைந்து நடத்திய பொதுமக்களுக்கான சாலை பாதுகாப்பு மற்றும் விபத்தின் போது செய்ய வேண்டிய முதலுதவி குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு போக்குவரத்து காவல்துறையின் பள்ளிக்கரணை உதவி ஆணையர் சுந்தர்ராஜ், கேளம்பாக்கம் போக்குவரத்து துறை காவல் ஆய்வாளர் தினேஷ்குமார், படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் சுதாகர், போர்டு நிறுவன மேலாளர், அலர்ட் அமைப்பின் நிறுவனர், படூர் இந்துஸ்தான் கல்லூரியின் தாளாளர் ஆகியோர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணியில் பொதுமக்களுக்கு சாலையில் வாகனத்தை ஓட்டி செல்லும் போது கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு விதிமுறைகள் குறித்தும், எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டால் உடனடியாக செய்ய வேண்டிய முதலுதவிகள் குறித்தும் மாணவர்களுக்கு விளக்கமாக எடுத்துக் கூறி விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தனர். முன்னதாக விழிப்புணர்வு குறித்த அட்டைகளை வெளியிட்டார்கள். அதனைத் தொடர்ந்து கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் சுமார் 200க்கும் மேற்பட்டவர்கள் படூர் OMR சாலை முதல் இந்துஸ்தான் கல்லூரி வரை விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி விழிப்புணர்வு கோஷமிட்டு பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள்.
இப்போது விபத்துன்னு வரும். விபத்துன்னு வரும்போது ரோட் சேஃப்டின்னு சொல்கிறோம். உங்களுக்கு தெரியாது, நம்ம ஒரு பக்கம் இருக்கோம். பட் நம்ம வந்து டெய்லி கால்ஸ் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல. ஒரு பையன் இதுலேருந்து போயிட்டே இருக்கான். அதாவது ஒரு 2 மினிட்ஸ் இதில் அந்த பாலிடெக்னிக்லேருந்து போயிட்டு இருக்கான். போன வாரத்துக்கு முந்தின வாரம் அப்படியே இதில் நம்ம பள்ளிக்கரணை பிரிட்ஜு, மேடவாக்கம் பிரிட்ஜில் போகிறான். நேராக போய் டப்புன்னு ஒரு இடி இடிக்கிறான். அப்படியே கீழே விழுறான். அப்படியே தலை போய் படுத்து செத்துட்டான். He was around 21. அந்த காலேஜில் படிக்கிறான். அவங்க அம்மா வந்து ஓன்னு அழுகுறாங்க. ஸோ அந்த கனவு என்ன ஆச்சு? அந்த கனவு என்ன ஆச்சுன்னா, குழந்தைய பார்க்கும்போது ஒரு birthday, second birthday, third birthday, first standard birthday, second standard birthday, fifth birthday, seventh birthday, 10th standard, அப்படியே போச்சு. அந்த குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் அழுதுதான் இருக்கும். அதில் இன்ஃபேக்ட் அதில் மாற்றமே இல்லை. ஸோ இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஹெல்மெட்டோட போனோம், நம்ம குடும்பத்தை அழ வைக்கக்கூடாது.
Enjoyment on road, it is not correct. Enjoyment at home, வீடு அப்படின்றது தான் கரெக்டு.
மக்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த முதல் உதவி சார்ந்த ஒரு விழிப்புணர்வு வந்து கண்டிப்பாக தேவை. அதேமாதிரி போக்குவரத்து சார்ந்த விபத்து இது விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவை. இந்த ரெண்டு விழிப்புணர்வு மக்களுக்கு வந்து ஏற்படும் போது மிகப்பெரிய உயிரிழப்பு, விபத்துகளை வந்து நம்ம வந்து தடுக்க முடியுங்கிறது கண்டிப்பாக நம்ம எல்லாரும் ஒத்துக்கொள்ளணும். அதனால் இந்த நிகழ்வுக்கு வந்து ஃபோர்ட் நிறுவனங்களும் அலாட்டும் காவல்துறையும் வந்து இந்த படூர் ஊராட்சியில் வந்து இது மாதிரி நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அவங்களுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவேர்னஸ் தேவைப்படுது. அதுக்கு முதல்ல இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்துட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் அட்லீஸ்ட் ஒரு 50 பேர் அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே நிறைய உயிரிழப்புகளை வந்து நம்ம தவிர்க்கலாம் அப்படின்றது. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க, பேரண்ட்ஸு எல்லாருக்கிட்டையுமே சொல்லுங்கள். ரோடுக்கு என்னென்ன சேஃப்டி இருக்குது, வண்டி ஓட்டணுன்னா என்ன மாதிரியான ரூல்ஸ் இருக்குது, அது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும். ஏன்னா உயிருன்றது ரொம்ப பெரிய விஷயம். அது போகும்போது தான் நம்மளை எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணுறமே கண்டி இருக்கும்போது யாருமே ஃபீல் பண்ணுறதில்ல. அதனால் சேஃப்டியாக இருப்போம், நல்ல லைஃப்பை நல்லபடியாக வாழ்வோம் அப்படின்றத இந்த அவேர்னஸ் மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.